இல்லறத்தில் நிம்மதி என்ற தலைப்பில் தான் எழுதிய Arthamulla indumadham என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் அற்புதமான பல தத்துவ கருத்துக்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். நடத்தை கெட்ட மனைவி ஒரு நரகம். மனைவி நடத்தை கெட்டவளாக இருந்தால் அவளை விட்டு ஒதுங்கிவிடலாம். ஆனால் கோபக்காரியாகவோ குணங்கெட்டவளாகவோ இருந்தால் அந்த மனைவியை திருத்தி வழிக்கு கொண்டு வந்துவிட முடியும். பண்பான மனைவி கிடைத்தும் கோபதாபங்களினால் வாழ்க்கையை வீணாக்கி கொள்ளக்கூடாது. தகராறு இல்லாத குடும்பம் இல்லை. வீட்டிற்கு வீடு வாசற்படி என்பார்கள். ஒவ்வொரு கூந்தலிலும் பேன் இருக்கும் என்பார்கள். எறும்பின் உடம்பு அதன் கையால் 8 ஜான். யானைக்கு தன் உடம்பை தூக்க முடியவில்லையே என்று கவலை இருந்தால் அணிலுக்கு உடம்பு போதவில்லையே என்ற கவலை உண்டு. ஏழைக்கு சாப்பாட்டு பிரச்சனை என்றால் பணக்காரனுக்கு வருமான வரி பிரச்சனை. பொருளாதாரம் சரியாக இருந்தாலும் கணவனோ தாரமோ சரியில்லாத குடும்பங்கள் உண்டு. இரண்டு பேரும் சரியாக இருந்தாலும் பொருளாதாரம் சரியாக இல்லாத குடும்பங்கள் உண்டு. காதலித்து கல்யாணம் செய்து கொண்டவர்களே கட்டிலை பிரித்து போட்டுக் கொண்டதுண்டு. பெற்றோர் பார்த்து பேசி முடித்த திருமணத்தில் பேரன்பு வெள்ளம் பெருகியதும் உண்டு. அன்பு இருந்தும் பணம் இருந்தும் சந்ததி இல்லாத குடும்பங்கள் உண்டு. சந்ததி பெருகி கிடந்தும் சாப்பாட்டிற்கே கஷ்டப்படுவோர் உண்டு. கிராமங்களில் 5 விரல்களும் ஒரே மாதிரியாகவா இருக்கின்றன என்பார்கள். அமெரிக்காவில் பகல் என்றால் இந்தியாவில் இருட்டு. அடுத்தவர் நன்றாக வாழ்வது போலவும் நாம் மட்டுமே சிரமப்படுவது போலவும் சில பேருக்கு பிரமை. ஒன்றை மட்டுமே உறுதியாக நம்புங்கள், பிரச்சனை இல்லாத குடும்பமே இல்லை. ஐயோ நிம்மதி இல்லையே என்று அலுத்துக் கொள்ளாதவனே இல்லை. அந்த நிம்மதியை தேடி அலைவதில் பயனில்லை. அது உங்கள் நெஞ்சிக்குள்ளேயே இருக்கிறது. வெளியிலிருந்து வீட்டுக்கு திரும்பும் போதே பிரச்சனையோடு திரும்பக்கூடாது. மனைவியும் சில கேள்விகளோடு கணவனை வரவேற்க கூடாது. எதையும் அடித்து பேசக்கூடாது, இடித்து சொல்லக்கூடாது. நீங்கள் வாங்கி வந்த காய்கறி மகா மட்டம் என்று மனைவி சொன்னால் எந்த நாய் சொன்னது என்று கேட்கக்கூடாது. தப்பாகத்தான் வாங்கி வந்து விட்டேன் என்று ஒப்புக்கொண்டு விட வேண்டும். பிரச்சனை அதோடு முடிந்துவிடும். சாப்பாடு மகா மட்டம் என்று கணவன் சொன்னால் எனக்கு தெரிந்தது இவ்வளவுதான், வேண்டுமானால் உங்கள் அம்மா வீட்டில் போய் சாப்பிடுங்கள் என்று சொல்லக்கூடாது. இன்றைக்கு என்னவோ உடம்புக்கு சரியில்லை, படுத்தே கிடந்தேன், நாளைக்கு நன்றாக செய்து வைக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். மனைவி நல்ல புடவை கட்டினால் கோபித்துக் கொள்ளக்கூடாது. இன்னும் நல்ல புடவை கட்டம்மா, எவ்வளவு செலவானாலும் வாங்கி தருகிறேன் என்று சொல்ல வேண்டும். மனைவி குளித்துவிட்டு வரும்போது இப்போதுதான் நீ மகாலட்சுமி என்று புகழ வேண்டும். கணவன் வெளியிலிருந்து வரும்போது மனைவி ஐயையோ வியர்த்திருக்கிறதே, உடம்பு மெலிந்திருக்கிறதே என்று புலம்ப வேண்டும். மனைவியை கணவன் அம்மா என்றே அழைக்க வேண்டும். மனைவி கணவனை ஐயா என்றே அழைக்க வேண்டும். சில குழந்தைகளுக்கு பிறகு மனைவி கணவனுக்கு தாயாகி விடுகிறாள். கணவனே மனைவிக்கும் தாயாகி விடுகிறான். தனி குடித்தனம் என்றால் கதவை சாத்திக் கொண்டு மனைவிக்கு கணவன் தலைவார வேண்டும். கணவனுக்கு மனைவி தலை சீவ வேண்டும்.
இலக்கியங்களில் கோபமே இல்லாத காதலர்கள் கூட செயற்கையாக ஒரு கோபத்தை வரவழைத்துக் கொள்கிறார்கள். அதன் பெயர் ஊடல். ஊடலுக்கு பிறகு கூடல் மிகவும் சுகமாக இருக்கும். தன் தாயை மனைவி நன்றாக நடத்தினால் கணவனுக்கு நிம்மதி. தன் தாய் வீட்டை பற்றி கணவன் பெருமையாக சொன்னால் மனைவிக்கு நிம்மதி. பள்ளி அறையிலே கணக்கு வழக்குகள் பேசக்கூடாது. அவர்கள் வசதியாக இருக்கிறார்கள், இவர்கள் வசதியாக இருக்கிறார்கள், எனக்குத்தான் ஒன்றுமில்லை என்ற ஏக்கம் வரக்கூடாது. இந்த கட்டில் நல்ல கட்டில், இந்த அறை நல்ல அறை, இதுதான் எனக்கு பிடித்திருக்கிறது என்று நல்ல விஷயங்களையே பேச வேண்டும். கணவனோடு இருக்கும்போது மனைவி மல்லிகை முல்லை பூக்களைத்தான் சூட வேண்டும். கனகாம்பரம் நீலாம்பரம் போன்ற கன்றாவி பூக்களை சூடக்கூடாது. பவுடர் போடுகிற பெண்ணானாலும் குளிக்கும் போது முகத்திற்கு மஞ்சள் பூச வேண்டும். மூக்குத்தி அணிந்த பெண் கணவனை மின்சாரம் மாதிரி இழுப்பவள். இன்னும் பெண்ணுக்கு மூக்குத்தி குத்தாதவர்கள் குத்திவிடுங்கள். மூக்குத்தியிலும் கல்வாழை விசிறி போன்ற மூக்குத்தி விசேஷ சக்தி வாய்ந்தது. காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, திருச்செனூர் அலமேலு மூக்கத்தி இல்லாத தாயாரை பார்க்கவே முடியாது. காலில் பெருவிரலுக்கு அடுத்த விரலில் வெள்ளியால் மெட்டி போட வேண்டும். கணவனை கவர்ந்திழுக்கும் பொருள்களில் அதுவும் ஒன்று. பெண்கள் மாத விளக்கான போது தலையிலே பூ வைக்க கூடாது. சாதாரணமாக சமையற்கட்டுக்கே போகக்கூடாது என்பார்கள். மனைவியே சமைக்க வேண்டியிருக்கும் குடும்பங்களில் இன்றைக்கு அது சாத்தியமில்லை. முக்கியமாக கணவனும் மனைவியும் சிந்திக்க வேண்டியது வார்த்தைகளை ஜாக்கிரதை வேண்டும். எல்லை கொட்டினால் பொறுக்கிவிடலாம், சொல்லை கொட்டினால் பொறுக்க முடியுமா? முள்ளாலே பட்ட காயம் விரைவில் மாறும், சொல்லாலே பட்ட காயம் மாறாது. கணவன் மனைவி உடலுறவில் கணவன் மிகவும் நிதானமாகவும் உற்சாகமாகவும் இருக்க வேண்டும். மனைவி திருப்தி அடைய வேண்டுமென்றால் உடலுறவின் போது வேறு சிந்தனைகளை மேற்கொண்டு உறவில் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிலே ஒன்றை மட்டும் கணவன் உணர வேண்டும். உடல் உறவுக்கு மனைவியை நெருங்கும் போது அவளும் திருப்தியடைந்து நிம்மதியாக தூங்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இல்லறத்தை தர்மமாக ஏற்றுக்கொண்டு விட்ட மனிதனுக்கு அதை விவரிப்பதில் தவறில்லை என்றே கருதுகிறேன். உடல் உறவில் மனைவிக்கோ கணவனுக்கோ கசப்பு தோன்றினால் அது காலாகாலத்துக்கு நிம்மதியை கெடுத்துவிடும். கூடுமான வரை மனைவி கூந்தலை நீளமாக வைத்துக் கொள்ள வேண்டும். கூந்தலின் நீளத்தை போலவே கணவனின் ஆசையும் நீண்டு கொண்டிருக்கும். இரவு நேரத்தில் கருப்பு, இரத்த சிவப்பு, கடல் நீலம் ஆகிய நிறங்களை கொண்ட சேலைகளை உடுத்தக்கூடாது. லேசான வண்ணம் படைத்ததாக இருக்க வேண்டும். அதிகாலையில் கணவன் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவன் முகத்தருகில் முகத்தை கொண்டு வந்து இதோ பாருங்கள் என்று எழுப்பி தன் முகத்தில் விழிக்க வைக்க வேண்டும். காலையில் கணவன் வெளியில் செல்லும் போது கூடவே சென்று வழி அனுப்ப வேண்டும். திரும்பி வந்ததும் அவனை ஒரு தட்டிலே நிற்கச் சொல்லி அதிலே தண்ணீரை ஊற்றி பாதங்களை நன்றாக கழுவ வேண்டும். வெளி உலகின் அழுக்குகளும் துன்பங்களும் அதோடு கழுவப்பட்டுவிடும்.
கணவனை குளிப்பாட்டி விடுவது மனைவியின் கடமையாக இருக்குமானால் கணவனுக்கு அலுவலகத்தில் கூட அவளது ஞாபகம்தான் வரும். வீடு சிறியதாக இருந்தாலும் பூஜை அறை என்று ஒன்று கட்டாயம் வேண்டும். அது இயலாதென்றால் ஒரு அலமாரியாவது வேண்டும். வானொலி கேட்டாலும் டெலிவிஷன் பார்த்தாலும் குடும்பத்தோடு உட்கார வேண்டும். காலையில் வெளியில் புறப்படும் போதே மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லிவிட்டு போக வேண்டும். பிறகு வந்து அது இல்லை இது இல்லை என்று சண்டை போடக்கூடாது. வசதி உள்ளவர்கள் ஒரு வீணை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். கண் விழிக்கும் போது வீணையை பார்த்தால் அதைவிட விசேஷம் வேறொன்றும் இல்லை. ஒருவரை ஒருவர் அனுசரித்து போனால் உலகத்தை தனக்குள் அடக்கிக் கொள்ள முடியும். இரண்டு கை தட்டினால்தானே சத்தம் கேட்கும் என்பார்கள். ஒருவருக்கு கோபம் வந்தால் ஒருவர் விட்டு கொடுக்க வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், எல்லாவற்றிற்கும் மனதுதான் காரணம். பெண்டாட்டி தானே சொல்லிவிட்டு போகிறாள், கணவன் தானே பேசட்டும் என்று விட்டு கொடுத்து விட்டால் உள்ளம் துடிக்காது, உடல் வலிக்காது, ஊர் சிரிக்காது. ஒரு படத்தில் நான் ஒரு பாடல் எழுதினேன். நெஞ்சுக்கு நிம்மதி ஆண்டவன் சன்னதி, நினைத்தால் எல்லாம் உனக்குள்ளே, கொஞ்சம் மனமும் குளிர்ந்த வாழ்வும் கொண்டு வந்தால் என்ன நமக்குள்ளே. இவ்வாறு இல்லறத்தில் நிம்மதி என்ற தலைப்பில் தான் எழுதிய Arthamulla indumadham என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் இந்த ஒரு சுவாரஸ்யமான தத்துவ கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் Arthamulla indumadham என்ற புத்தகத்தின் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I am C Ilango. நன்றி, வணக்கம்.